ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே வணக்கம். ஸ்டேஜில் இருக்க எல்லா பெரியவங்களுக்கும் அஹ், முதற்கண் வணக்கம். R V Udhayakumar sir, K Rajan sir, Mysskin sir and Shanthi master, Yogi Sethu sir, Santhosh அண்ணா, ஸ்நேகன் அஹ், ஸ்நேகன் அண்ணா, எல்லாருக்குமே first of all thanks. Radhika master சார்பாக என்னோட thanks. Dhanshika அக்கா வந்து என்னோட லவ், அதை நான் தனியாக டீல் பண்ணிக்கிறேன். அஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இந்த ஆடியோ லான்ச் வந்து ஸ்பெஷல், ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் நான் அட்டன் பண்ணுற முதல் ஆடியோ லான்ச். ஸோ ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. And thank you. And first thanks வந்து ஃபேமிலிக்கு, அம்மா, அப்பா, மாமா அண்ட் ஃபேமிலிக்கு ரொம்ப thanks. ஏன்னா நீங்கள் இப்போ பின்னாடி நாங்கள் சப்போர்ட் பண்ணி நிற்கிறோம்னு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. And Radhika master, thank you so much, love you master. ஏன்னா மாஸ்டரோட டெபியூவில் நான் இருக்கேன்றப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அம்மாவோட சீனியர், அம்மா பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நான் அவங்க கிட்ட வளர்ந்து இன்னைக்கு அவங்க படத்தில் நான் நடிக்கிறேன்றப்போ எனக்கு ரொம்ப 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 பெருமையாக இருக்குது. மாஸ்டர்ன்ற ஒரு சின்ன பயம் இருக்கும். பட் மாஸ்டரோட இந்த படத்தில் ஒர்க் பண்ணும்போது அந்த பயம் போய் பயங்கர ஜாலியாக கம்ஃபர்டபுளாக இருந்தாங்க. Thank you master. அவ்வளோ கம்ஃபர்டபுள் வந்து எனக்கு மட்டும் இல்லை, ஹோல் டீமுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. And special thanks to Dhanshika அக்கா. நான் ஃபஸ்ட் டைம் அவங்க கூட ஒர்க் பண்ணுறேன். ஒரு சின்ன பயம் இருந்துச்சு, பட் ஆனால் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக என்ன வச்சுக்கிட்டீங்க. நிறைய ஜாலி மூமெண்ட்ஸ், நிறைய ஃபன்னெல்லாம் வந்துச்சு. Thank you so much. And நீங்கள் வந்து ஜெய்சனை நான் மிஸ் பண்ணுறோம், டிஓபி. ஸோ அவரை மிஸ் பண்ணுறோம். ஒரு அவ்வளோ அழகான டிஓபி, ஹோல் டீமே பயங்கர டீமு. மைம் கோபி அங்கிளாக இருக்கட்டும், அசோக் அண்ணாவாக இருக்கட்டும், அண்ட் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய thanks. ஏன்னா வந்து என்னை குழந்த மாதிரி டீமில் பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப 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 நன்றி. And thank you to press and media. கண்டிப்பாக இது எல்லாமே வந்து நீங்கள் நல்ல விதமாக கொண்டு போய் சேர்ப்பீங்கன்ற நம்பிக்கை. ஏன்னா நம்ம வந்து இந்த படத்தை கொண்டு வரலன்னா வேறு யாருங்க கொண்டு வர போகிறாங்க? ஸோ அதனால ரொம்ப நம்பிக்கை இருக்குது. Thank you so much. கண்டிப்பாக டைம்னால நான் கொஞ்சம் பேசுகிறேன். நான் அப்புறம் நிறைய தனியாக மாஸ்டர்கிட்ட பேசிக்கிறேன். Love you master. Thank you, thank you so much. ஆமாம் சே, அவன் தம்பிலே இருந்தான். அவன் மியூசிக் டைரக்டர் எனக்கு ஞாபகம் வரல. அஹ் வந்து என்னோட தம்பி வந்து இந்த படத்தில் மியூசிக் டைரக்டர் ஆயிருக்கான். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆல் the பெஸ்ட்டாக சேர்ந்து நம்ம எல்லாமே ஜேர்னி பண்ணுவோம். Thank you.